இப்போ பாலைவனத்தில், அரேபிய பாலைவனத்தில் வெயில் அடிக்குது. வெயிலில் காஞ்சா கருப்பாக தானே மாறணும். ஆனால் அங்குள்ள மக்கள்லாம் வெள்ளையாக இருக்காங்க. அவங்க கலர்லாம் பார்த்தீங்கன்னா, ஈரான் மக்களோட கலர்லாம் பார்த்தீங்கன்னா ரோஸ் கலரில் இருப்பாங்க. அதுபோல் இஸ்ரேலு, அரேபிய மக்கள் அங்கெல்லாம் அடிக்கிற வெயில்லாம் பார்த்தீங்கன்னா மே மாத வெயிலை விட நம்ம ஊர் நம்ம ஊரில் தமிழ்நாட்டில் மே மாத வெயிலை விட பத்து மடங்கு வெயில் அடிக்கும். அப்படின்னா அவங்க கருப்பாக தானே இருக்கணும். அந்த பகுதியில் வாழ்கிற மக்கள் கருப்பாகத்தானே இருக்க வேண்டும். ஏன் அவர்கள் வெள்ளையாக இருக்கிறார்கள்? ஏன்னா இப்போ நம்ம தமிழ்நாட்டில் வாழ்கிற மக்கள் வந்து வெயிலோட பழகுவாங்க, வெயிலோ வெயிலில் காய்வாங்க. வெயில் அவங்கள வந்து பெருமை நே மே மாதம் வெயில் மட்டும்தான் நம்மளால் தாங்கிக்க முடியாது. மொத்தத்தில் வருஷத்தில் ஒரு பத்து மாத வெயிலை நம்மால் தாங்கிக் கொள்ள முடியும். ஒரு அதாவது ஏப்ரல், மே, ஜூன் இந்த மூன்று மாத வெயிலை தான் நம்மளால் கொஞ்சம் தாங்கிக்க முடியாது. மற்றபடி ஒரு எட்டு மாத வெயிலை வந்து நம்மளால் தாங்கிக்க முடியும். வெயிலில் நம்ம பழகுவோம். நம்ம வந்து வெயிலேருந்து பாதுகாத்துக்கிறக்காக தலையில் துண்டெல்லாம் நம்ம வந்து இந்த ஒரு எட்டு மாதத்தில் போடுறது கிடையாது. ஏப்ரல், மே, ஜூன் இந்த மூன்று மாதங்களில் மட்டும்தான் நம்ம வந்து வெயிலில் வெளியில் போகிறதுக்கு நம்ம தயங்குவோமே தவிர, வெயிலில் வெயில் வந்துருச்சு நம்ம வீட்டிலே உட்காருவோம், அல்லது கொடை பிடிக்கிறதோ அல்லது தலையில் துண்டு போட்டுக்கிறதோ இந்த மாதிரி வெயிலேருந்து நம்மை பாதுகாக்கிற முயற்சி வருடத்தில் வெறும் மூன்று மாதங்கள் மட்டும்தான். மீதி எட்டு மாதங்களும் நம்ம வெயிலோட பழகுறோம். நம்ம உடம்புல வெயில் படட்டும், அது நல்லது அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம வெயிலோட பழகுவோம். ஆனால் இந்த அரேபிய மக்கள் இருக்காங்களே, சவுதி அரேபியா, அவங்க பாகிஸ்தானாக இருக்கட்டும், அல்லது வந்து ஈரானாக இருக்கட்டும், இஸ்ரேலாக இருக்கட்டும், இவங்க வந்து வெயிலை வந்து ஏற்றுக்கவே மாட்டாங்க. ஏன்னா அவ்வளோ கடுமையான வெயில். நம்மளை விட நமக்கு மே மாதத்தில் எவ்வளோ வெயில் அடிக்குதோ அதை விட ஒரு பல மடங்கு வெ பல மடங்கு வெயில் அவங்க வருடத்தின் முழுவதுமே இருக்கும். மே மாத வெயில்லாம் அவங்களுக்கு ரொம்ப சர்வசாதாரணம். அதை விட அதிகமான வெயில் அங்கே அடிக்கும். அவங்க வெயிலோட பழகவே மாட்டாங்க. ஏன்னா வெயிலுங்கிறது அவங்களுக்கு ஒரு எதிரான ஒரு விஷயமா தான் தெரியும். ஆனால் நமக்கு வெயிலுங்கிறது எதிராக தெரியாது. அது வருடத்தின் மூன்று மாதங்கள் மட்டும்தான் வெயிலுங்கிறது நமக்கு எதிராக தெரியுமே தவிர, சூரிய ஒளி சூரிய வெயிலுங்கிறது வந்து நமக்கு எதிராக தெரியுமே தவிர, மற்ற மாதங்களில் நம்ம வெயிலோட பழகுவோம், உறவாடுவோம். அதனால தான் அந்த அந்த வெயில் நம்ம உடம்புல படுது, அது நம்ம கருப்பாக மாறுறோம். அப்போ சவுதி அரேபியாவில் இருக்கிற அந்த அரேபிய பாலைவன பகுதிகளில் இருக்கிறவங்க அவங்களுடைய உடம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வெயிலை வந்து ஏற்றுக்கவே மாட்டாங்க. வெயில் வெயில் வந்து அவங்களுக்கு ரொம்ப உக்கிரமாக இருக்கும். அது ரொம்ப மோசமான வெயிலாக இருக்கும். அதனால் வெயில் எப்போவுமே நமக்கு வந்து காலை வெயிலாக இருக்கட்டும், அது மாலை வெயிலாக இருக்கட்டும், பகல் நேர அவங்களுக்கு தண்ணீரும் கிடையாது, பசுமையும் கிடையாது. அதனால் உடம்பு வெப்பமடையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, எப்போதுமே வெயிலோட பழக மாட்டாங்க, உறவாட மாட்டாங்க. வெயில் தனக்கு எதிரானது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உடம்பு முழுக்க ஆடைகளை அணிகிறதும், இப்போ இப்போ உடம்பு முழுக்க அவங்களுடைய ஆடையவே பார்த்தீங்கன்னா அந்த தலையில எல்லாம் வந்து ஒரு அரேபியர்லாம் எப்படி தலையில எல்லாம் முக்காடெல்லாம் போட்டுக்கிட்டு எல்லாம் அந்த வெயிலேருந்து பாதுகாத்து கொள்வதற்கான ஒரு கவசம் தான். வெயிலை அனுமதிக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் அவங்களுடைய இதுவே.
அப்படி வெயிலை வந்து எதிராக நினச்சி வெயிலை அனுமதிக்காமல் வெயிலிலிருந்து அவர்கள் விலகியே வாழ்கிறார்கள். வெயிலிலிருந்து வெயிலை அனுமதிக்காமல் ஒரு விலகியே வாழ்வதால் தான் அவர்கள் வெள்ளையாக இருக்கிறார்கள். வெயிலோடு அவர்கள் உறவாடுவதில்லை, வெயிலோடு அவர்கள் பல பழகுவதில்லை, அதை அனுமதி அதை அவர்கள் விரும்புவதும் இல்லை. காலை வெயிலாக இருந்தாலும் சரி, மாலை வெயிலாக இருந்தாலும் சரி, அது உடம்புல படக்கூடாது, உடம்பு வெப்பமடையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஏன்னா அவர்கள் வாழ்கிற பகுதியில் உடலை குளிர்ச்சியாக மாற்றுவதற்கு அங்கே எந்த ஒரு பெரிய பசுமையெல்லாம் கிடையாது. சரி, வெயில் பட்டால் பரவாயில்ல, போய் குளிச்சுக்கலாம், குளத்துல இறங்கி குளிக்கலாம், அல்லது மர நிழலில் படுத்துக்கலாம் அப்படி அப்படிங்கிற அளவுக்கு அங்கே பசுமையும் கிடையாது. கோ ஏரி குளம் அந்த மாதிரி ஏற்பாடும் கிடையாது. அதனால எப்போதுமே வெயில் படக்கூடாது அப்படிங்கிற ஒரு இதில் தான் இருப்பாங்க. வெயிலோடு அவங்க பழகுவதில்லை, உறவாடுவதில்லை. அதனால்தான் அவங்க வெள்ளையாக இருக்காங்க. பாலைவனமாக இருந்தாலும் சூரிய ஒளி மிகுந்த அந்த பகுதியாக இருந்தாலும் அவர்கள் வெள்ளையாக இருப்பதற்கு அதே தான், அதுதான் காரணம். இப்போ நம்ம கூட இப்போ வெள்ளையாக மாற முடியுமான்னா அதுபோல் அவர்களைப் போல் உடம்பு காலை வெயிலாக இருந்தாலும் சரி உடம்புல படக்கூடாது, மாலை வெயில் மத்தியான வெயில் எதுவுமே நம்ம உடம்புல படக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு வாழ்க்கை வாழ்ந்தோம்னா நாமளும் வெள்ளையாக மாறிடுவோம். ஆனால் நமக்கு அந்த அளவுக்கு ஒன்றும் அவசியம் இல்லை. ஏன்னா அந்த வெயில் பட்டால் ஒன்றும் நமக்கு எதுவும் ஆக போகிறது இல்லை. ஏன்னா நமக்கு வந்து ஒரு உடம்பு சு காலை வெயிலோ மாலை வெயிலோ மத்தியான வெயிலோ உடம்புல பட்டால் உடம்பு சூடானா கூட ஒரு குளத்துல இறங்கி குளிப்போம். இந்த அளவுக்கு நீர்நிலைகள் நமக்கு நிறைய அதிகமாக இருக்குது, ஒரு பசுமையாக இருக்குது. இப்போ சாலையில் நடந்து போகிறோம், ச இப்போ சாலை ஓரங்களில் மரங்கள் இருக்கிறது, அல்லது ஒரு தோட்டத்தில் இருக்கிறோம், நல்ல பசுமையாக இருக்குது. அப்போ நம்ம உடம்பை மூட வேண்டிய அவசியம் இல்லை, நிழலில் கூட நம்ம நடந்து போவோம். ம வெயிலிலிருந்து நம்மால் தப்பிக்க முடியும். தப்பித்து எந்தவித ஆடை, அதாவது நம்ம உடம்பை மறைக்காமலேயே நாம் அந்த வெயிலேருந்து தப்பிக்க முடியும். நிழல் இருக்குது, மர நிழல் வழியாகவே நம்ம நடந்து போகலாம், உழைக்கலாம் பகல் நேரத்தில். ஆனால் இதுவே அரேபிய பாலைவனங்களில் மரங்கள்லாம் கிடையாது. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த மர நிழல் கிடையாது, அந்த வெயில் அவ்வளோ அடித்தா கூட மர நிழல் எதுவுமே கிடையாது. அதனால் அவங்க உடம்பை தான் அவங்க மூடிக்கணும், ஆடையால் மூடிக்கொள்ள வேண்டும். அந்த வெயில் நம்ம உடம்பில் படக்கூடாது என்று ஆடையைத்தான் அவர்கள் நம்ப வேண்டும். ஆடையை நம்பி உடலை வெயில் படாமல் பார்த்து கொள்வார்கள். நமக்கு எவ்வளோ மே மாதம் வெயிலாக இருந்தால் கூட மர நிழல் அதிகமாக இருக்கிற, மரங்கள் அதிகமாக இருக்கிற பகுதியில் நம்ம வந்து அந்த மரங்களின் நிழல் வழியாகவே நம்ம வந்து நடக்க முடியும், ஓட முடியும், இயங்க முடியும், உழைக்க முடியும். மர நிழலிலே உழைத்து விடலாம். ஆனால் வெயில் அடிக்கும், அது மரங்க மரத்துக்கு மேலே படும். இதுதான் வந்து நம்ம வெயிலோட பழகுறோம், உறவாடுறோம். அதனால தான் நாமளும் சரி, இந்த ஆப்பிரிக்கர்களும் சரி, நம்முடைய நிறமே கருப்பு தான். ஆப்பிரிக்கர்கள் எவ்வளோ கருப்பாக இருப்பார்களோ அந்த அளவுக்கு கருப்பாக இருப்போம் நாமும். நாமும் கருப்பாகத்தான் இருப்போம். நாம் இன்றைக்கி வந்து வெயிலிருந்து விலகி வாழ்கிறோம். இன்றைக்கி க வெயில் படாமல் வாழ்கிறோம். உடல் உழைப்பது கிடையாது, விவசாய நிலத்தில் வேலை செய்கிறது கிடையாது. நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இப்போ நானே பார்த்தீங்கன்னா நான் இன்னும் ரொம்ப கருப்பாக இருப்பேன்.
இப்போ ஒரு பதினெட்டு வயசுக்கு அப்புறம் வாழ்க்கை முறை மாறுது. இப்போ சென்னைக்கெலாம் வரோம், வெயில் படாமல் ஒரு வாழ்க்கை வாழ்கிறோம். அதனால உடம்பு நிறம் வெளுத்து போ வெளுத்து போகுது. இப்போ தமிழ்நாட்டிலே நிறைய பேர் வந்து வெள்ளையாக மாறிட்டு வராங்க. காரணம், அவங்க வெயிலோடு இப்போ பழகுகிற ஒரு வாழ்க்கை வாழலை, விவசாயம் செய்வதில்லை. அதனால் வந்து வீட்டுக்குள்ளே காங்கிரீட் கட்டடங்கள், அப்புறம் அந்த மாதிரி வீ வெளியில் போனால் பள்ளிக்கூடத்துக்கு போயிடுறாங்க பசங்க. நாள் முழுதும் பள்ளிக்கூட கட்டடத்துலேயே இருக்காங்க. அப்புறமா வேலைக்கு போகிறாங்க, அதுவும் ஒரு அலுவலகத்தில் அந்த மாதிரி வேலை பார்க்குறாங்க. வெயிலே படாத ஒரு வாழ்க்கை வாழ்வதால் தான் இன்றைக்கி நம்ம வெளுத்துக்கிட்டே வரோம். அப்போ நாம் வெயில் பட்ட வெயிலோடு கலந்து வாழ்கிற ஒரு வாழ்க்கை தான் இயற்கையானது. இது வந்து தற்சமயம் நாம் செயற்கையாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். நம்முடைய நிறம் கருப்பு தான். காரணம், நம்ம வெயிலோடு கலந்து வாழ்கிறோம். அதுபோல் ஆப்பிரிக்க மக்களும் வெயிலோடு கலந்து வாழ்கிறார்கள். அதனால் அவர்களுடைய நிறமும் கருப்பு தான். அதனால் வந்து வெயிலிருந்து த எப்போவுமே வெயிலை எதிரியாக நாம் கருதுவதில்லை. அதனால தான் நாம் வந்து வெயில் நம்ம உடம்புல படுது, அதனால் நம்ம வந்து கருப்பாக இருக்கிறோம். அதே அரேபிய பாலைவனம் அந்த பகுதிகளில் வாழ்கிற மக்கள் எப்பொழுதும் வெயிலை அனுமதிப்பதில்லை. வெயில் அவர்கள் உடலில் படுவதற்கு அவர்கள் விடுவதில்லை. வெயிலை எதிரியாக கருதுவார்கள். வெயிலோடு அவர்கள் பழகுவதில்லை, உறவாடுவதில்லை. ஆதலால் அவர்கள் அவர்களுடைய நிறம் வெண்மையாக இருக்கிறது. வெண்மையாக இருக்குது. அந்த அந்த வெண்மை நிறத்துனா அவங்க அந்த அந்த வெண்மை நிறத்து மேலே இருக்கிற மோகம், அந்த பகுதியில் வாழ்வதால் தான் நாம் வெண்மையாக இருக்கிறோம். ஒப்பிட்டு பார்ப்பாங்கள்ல ஒரு அது அது நம்ம அடுத்த டாப்பிக்கில் பேசலாம். இதுதான் காரணம்.